நேற்று ஒரு rescue பண்ண பிள்ளைக்கு கருத்தடை பண்ணிக்கோங்க. இவளுக்கு பார்த்தீங்கன்னா பெண்ணுறுப்பு கேன்சர். இவளுக்கு நினச்சாலே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா பின்னாடி கொதறி போயிருந்துச்சு. அவளுக்கு எங்கே யூரின் வருதுன்னு கூட எங்களுக்கு தெரியலைங்க. ஆனால் யூரின் வருது, அந்தளவுக்கு கொதறி போயிருந்துச்சு. ஸோ இவளுக்கு வந்து ஒரு 5 டோஸ் கீமோதெரப்பி தேவைப்பட்டுச்சு. ஸோ கீமோதெரப்பி போட்டுட்டோம். போட்டு நல்லா கம்மியாயிடுச்சு. பட் எங்களுக்கு என்ன ஒரு பயம்னா, மறுபடியும் வந்து பீரியட்ஸ் ஆகிட்டா அந்த பிளட்டு ஸ்மெல் வந்துச்சுன்னா ஷெல்டர் தாங்காதுங்க. ஏன்னா இருக்கிற பசங்க எல்லாத்துக்குமே அந்த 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 ஊளையிடுறது, சவுண்டு வர்றது, இவ்வளோ கண்ட்ரோல் பண்ணுறது, ஸோ நிறையா இஷ்யூஸ் இதில் இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் கருத்தடை பண்ணுறதா முடிவு பண்ணோம். ஸோ கருத்தடை பண்ணுறக்காண்டி கூப்பிட்டு போனோம். நல்லபடியாக கருத்தடை முடிஞ்சிச்சு. 9 in 1 vaccine போட்டுட்டோம். கழுத்தில் பெல்ட்டு மாட்டியாச்சு, காது கட் பண்ணியாச்சு. அது போக ரேபிஸ் வேக்சின் போட்டாச்சு. இனி வந்து ரிலீஸ் பண்ணுவோங்க. இன்னும் கொஞ்சம் ஒரு 10 டேஸ் என் ஷெல்டரில் இருப்பாள். ஏன்னா இன்னும் கொஞ்சம் அவள் அனிமிக்காக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் ரெக்கவர் பண்ணிவிட்டு ப்ராப்பராக அவளை வந்து ரிலீஸ் பண்ணிடுவோம். இதெல்லாம் வந்து செகண்ட் லைஃப்ங்க, நல்லாவே தெரியுது. ஏன்னா அந்தளவுக்கு இவ ரொம்ப கஷ்டப்பட்டா லைஃப்பில். இனி வந்து அவள் நல்லா இருப்பாள். அது வரைக்கும் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் அந்த அலர்ஜி இதெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு நம்ம அனுப்பணும். நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன் ரிலீஸ் பண்ணும்போது. ரொம்ப நன்றிங்க.